Zebronicsல இருந்து இன்னொரு ப்ராடக்ட், ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா zeb Prima ninety watts output தரக்கூடிய ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். விலை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ இந்த ஸ்பீக்கர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் அதோடைய பாக்ஸ் பேக்கேஜிங். பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லுக் உங்களுக்கு கிடச்சிருது. இரண்டு கலரில் அவைலபிளாக இருக்க போகுது, ப்ளூ கலர் மற்றும் பிளாக் கலர். நம்மகிட்ட வந்திருக்கிறது ப்ளூ கலர். இந்த பாக்ஸுடைய பின்புறத்தை அந்த ப்ராடக்டினுடைய முக்கியமான எல்லா விவரங்களும் இங்கே போட்டிருக்காங்க. இதில் வந்து நாலு ஸ்பீக்கர் இருக்குது. நைன் ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்கும். Dual passive radiators, deep bass supported device இருக்கு அப்படின்னு எல்லா விவரங்களும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பாக்ஸை திறந்தோடனே ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த ஸ்பீக்கரை பார்க்கலாம். ஸ்பீக்கர் வந்து ரொம்ப பெருசாகவும் ஹெவியாகவும் இருக்கு. ஸோ போர்ட்டபிள் ஸ்பீக்கர்னு அவங்க சொன்னாலுமே இது வந்து ஈஸியாக எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. இது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு தனியாக எஃபர்ட் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதை நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராப் ஒன்று கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல் வந்து டிஜிட்டல் யூசர் மேனுவல். இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட யூசர் மேனுவல் பிடிஎஃப் ஃபார்மேல நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது தவிர ஒரு ஆக்ஸ் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த டிவைஸை சார்ஜ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு U S B cable type A, U S B type A to type C cable ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே இந்த பாக்ஸுக்குள்ள இருந்த ஒரு கண்டென்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹெவியான ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஆனால் ரொம்ப ஒரு ஸ்டர்டியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்குது. கையில நீங்க எடுத்தாலே இதோடைய ஸ்டடினஸ் நீங்க ஃபீல் பண்ணலாம். இதோடைய ஹெவினஸ்க்கான காரணம் என்னன்னா இதுல நாலு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிருக்காங்க. லெவன் பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர்ல ரெண்டு ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரும் டூ சென்டிமீட்டர்ல இரண்டு ட்வீட்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பின்புறத்துல பாசிவ் ரேடியேட்டர்ஸ் நீங்க பார்க்கலாம். அது தவிர இந்த இடத்துல உங்க போர்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இந்த ஃபிளாப்பை ரிமூவ் பண்ண உடனே யூஎஸ்பி டைப் சில நீங்க சார்ஜிங் பண்றதுக்கான ஒரு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு யூஎஸ்பி டைப் ஏ போட்டு மூலமா நீங்க பென் டிரைவ் போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது தவிர உங்களுக்கு ஆக்ஸ் இன்புட்டுக்கான சப்போர்ட்டும் இருக்கு. எஃப்எம் ரேடியோக்கான சப்போர்ட் இதுல கிடையாது. சைட்லாம் பாத்தீங்க அப்படின்னா லெதரைட் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையான லெதர் கிடையாது, பட் ஒரு லெதர் ஃபினிஷிங்ல ஒரு ஸ்டிச்சிங்லாம் போட்டு ஒரு ரெட்ரோ ஃபீலிங்ல நல்லாவே இருக்கு. மேல அந்த ஹேண்டில் பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராப்ஸை மாட்டுறதுக்கான ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல ஆர்ஜிபி லைட்ஸ் எல்லாம் கிடையாது. பட் கீழ்ப்புறத்துல ரப்பர் ஃபீட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வழுக்கலான இடத்துல நீங்க வச்சாலும் வழுக்காம இருக்கு. ஸ்பிளாஷ் ப்ரூஃப் இது. அவுட்டோர்ல நீங்க கொண்டு போனீங்கன்னா தண்ணியில முக்கியலாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. பட் ஆக்சிடென்டா தண்ணி ஏதாச்சும் பட்டுச்சு அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஸ்பீக்கருக்கு எந்த டேமேஜும் வராது. மேல பாத்தீங்கன்னா எல்லா கண்ட்ரோல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன்ல உங்களுக்கு பவர் ஆன் பண்றதுக்கு, பேஸ், அதாவது எக்ஸ்ட்ரா பேஸ் வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு எல்இடி லைட் இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு பேட்டரி லைஃப் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, டிக்ரீஸ் பண்றதுக்கான பிளஸ் மைனஸ் பட்டன் இருக்கு. அதே இதை நீங்க லாங் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா ட்ராக் கூட நெக்ஸ்ட் ப்ரீவியஸ்க்கான போறதுக்கான ஆப்ஷன் இருக்கு. மோட் ஸ்விட்ச் பண்ணி ப்ளூடூத் மோடுக்கு வரதுக்கு இந்த ப்ளூடூத் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணிக்கலாம். பாட்டை பிளே பாஸ் பண்றதுக்கு இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கால்ஸ் பேசுறதுக்கான சப்போர்ட்லாம் அது கிடையாது, மைக் இதெல்லாம் கிடையாது. பியூர்லி இது வந்து ஒரு outdoor speaker, ninety watts output தரக்கூடிய ஒரு அவுட்டோர் ஸ்பீக்கர் இது.
சாம்பிள்ஸ் நீங்க கேட்டு பார்த்தீங்க, இந்த ஸ்பீக்கர்னுடைய அவுட்புட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். பேஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது தவிர நைன்டி வாட்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு லவுடான ஒரு ஸ்பீக்கர் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அவுட்டோர்ல நீங்க யூஸ் பண்ணா கூட ஒரு பெரிய இடமா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் நல்லா நீங்க என்ஜாய் பண்ணலாம். இந்த ஸ்பீக்கர் பேஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததுனால மற்ற ஃப்ரீக்வன்சியில லைட்டா கொஞ்சம் கலங்கல் அடிக்க தான் செய்யுது. அது முக்கியமா பாத்தீங்கன்னா வாய்ஸ் வாய்ஸ் ஃப்ரீக்வன்சிலாம் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மிட் ஃப்ரீக்வன்சில பேஸ் ஓவர் பவரிங்கா இருக்கிறதுனால சில இடங்கள்ல வசனங்கள், லிரிக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி மிஸ் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய கிளாரிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் பர்ஃபெக்டா இல்லை இருக்கு. உங்களுக்கு நீங்க கேட்கலாம், பட் அந்த சில்னஸ்ல நீங்க கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இது பேஸ் பீரியடுக்காக டார்கெட் பண்ணி பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட் இது. அதுவும் அவுட்டோர்ல நீங்க யூஸ் பண்றப்போ நாலா பக்கமும் உங்களுக்கு சவுண்டு கேட்கறப்போ தெறிக்க தெறிக்க உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அருமையான சவுண்டு நீங்க ஒரு பார்ட்டியெல்லாம் நீங்க போட்டு நீங்க என்ஜாய் பண்றப்போ நல்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இன்டோர்ல கூட இப்போ கூட எங்க வீட்டுல நடந்த ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த ஸ்பீக்கர் தான் நம்ம போட்டு நான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். நல்ல ஒரு என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சது. எல்லா ஜானரான மியூசிக்கும் இதுல வந்து கவர் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் கிளாசிக்கல் மியூசிக் விரும்புறவங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் வேணாம். அது தவிர உங்களுக்கு ராக்கு, மெட்டல், பாப்பு இல்லை எந்த விதமான ஒரு ட்ரம்ஸ் பீட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு நீங்க கேட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு இந்த Zebronics Prima speaker பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அருமையாவே இருக்கு. எயிட் டு நைன் ஹவர்ஸ் வரைக்கும் சிங்கிள் சார்ஜ் நீங்க போட்டதுக்கு அப்புறமா எயிட் டு நைன் ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் உங்களுக்கு லாஸ்ட் ஆகுது. ஸோ ஓவராலா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்பீக்கர் நல்ல ஒரு ப்ராடக்ட், ஸ்டேடியான ஒரு டிசைன், நல்ல அவுட்புட் லவுடா தரக்கூடிய ஒரு ஸ்பீக்கர், பேஸுக்கு அதிக முக்கியத்துவம் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பீக்கர். இந்த Zebronics Prima பிடி ஸ்பீக்கர் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.